சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் வேலப்பஞ்சாவடி பகுதியில் உள்ள சாலையில் மழைநீர் தேங்கி அங்கிருந்த பள்ளத்தில் பேருந்து ஒன்று சிக்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னையில் காலை முரளி முதலிலிருந்தே தொடர்ச்சியாக இடைவிடாமல் கனமழை என்பது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக முடிக்காத இடங்களில் மழைநீர் மீண்டும் தேங்கப்பட்டு வரக்கூடிய காட்சி என்பதனை தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது பூந்தமல்லி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை வேலப்பஞ்சாவடி சர்வீஸ் சாலையில்தான். இந்த சாலையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருப்பதால் அங்கிருந்து வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த சாலையில் இருந்த பள்ளத்தில் ஒரு பேருந்து ஒன்று சிக்கியிருக்கக்கூடிய காட்சி என்பதையும் பார்க்க முடிகிறது. அந்த பேருந்து சிக்கியிருந்ததால் உடனடியாக அந்த பகுதியில் அந்த சர்வீஸ் சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படக்கூடிய சூழல் என்பதும் நிலவியிருந்தது. அதன் பிறகாக கிரேன் வரவழைக்கப்பட்டு பள்ளத்தில் சிக்கியிருந்த வாகனத்தை மீட்கக்கூடிய பணி என்பதையும் தொடர்ச்சியாக எடுத்திருந்தனர். மழைநீர் தேங்கி வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு இருப்பதாகவும் இந்த சாலையை விரைந்து சீரமைத்து மழைநீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் மாநகராட்சிக்கு போர் கோரிக்கை என்பதனை வைத்திருக்கின்றனர். குறிப்பாக மழைநீர் வடிகால் பணி இந்த பகுதியில் அமைக்கப்பட்டு பல நாட்கள் நடைபெறுவதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் கூட அந்த மழைநீர் வடிகாலில் மழைநீர்கள் வடியாமல் மீண்டும் பழைய நிலைக்கே அந்த மழைநீர் தேங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். அதனால் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரில் வாகன ஓட்டிகள் செல்வதோ அல்லது பாதசாரிகள் நடந்து செல்வதற்கு செல்ல முடியாமல் இது போன்று வாகனங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலை என்பதுதான் மழைக்காலங்களில் நீடிப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிப்பதும் குறிப்பிடத்தக்கது.
முழு விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.